வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா காமராஜர் சாலைங்க. இந்த காமராஜர் சாலையில் இந்த நேஷ்னல் ஃபர்னிச்சர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பின்புறத்தில் செகண்ட் ஃப்ளோரில் கமர்ஷியல் பர்பஸ் ஃபார் ரெண்ட்டுக்கு ஒரு இடம் ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸ் ஃபார் ரெண்ட், அதாவது ஒரு ஆஃபீஸ் வைக்கக்கூடிய ஒரு இடம் வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வந்து நீங்கள் என்னென்ன வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ட்ராவல்ஸ் ஆஃபீஸ் வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா லாஜிஸ்டிக் ஆஃபீஸ் வச்சுக்கலாம், கிளினிக் வச்சுக்கலாம், இல்லை இந்த கூட்டுறவு டெய்லி ஃபினான்ஸ், அந்த டெய்லி ஃபினான்ஸ் ஆஃபீஸ் கூட வச்சுக்கலாம். அருமையான ஒரு லொக்கேஷன். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான area Kumbakonam bus stand. Kumbakonam bus ஸ்டாண்டில் காமராஜர் சாலை, காமராஜர் சாலையில் உள்ள இந்த மதுரம் நகர், இந்த மதுரம் நகரில் உள்ள செகண்ட் ஃப்ளோரில் தான் ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸ் ஃபார் ரெண்ட்டு இந்த மதுரம் நகரில் தான் அமைஞ்சிருக்கு. சூப்பரான ஏரியா. நார்த்து ஃபேஸிங்கு, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, நாற்பதாயிரரூவா தான் அட்வான்ஸு. கம்மியான வாடகை, கம்மியான அட்வான்ஸு. ஒரு பெரிய ரூமு, ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இந்த காம்ப்ளெக்ஸ் சாய் காம்ப்ளெக்ஸ். இந்த சாய் காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாய் டவர்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ப்ரெஸ் இருக்குது, அகாடமி இருக்குது, பியூட்டி ஃபால் சென்டர் இருக்குது. அதேமாதிரி கமர்ஷியலில் நிறையா கடைகள் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்வேர் கடை இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர் கடை இருக்குது. அருமையான லொக்கேஷன். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கம்மியான வாடகையில், நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, நாற்பதாயிரரூவா அட்வான்ஸில் நார்த்து ஃபேஸிங் ரூம் வந்து உங்களுக்கு ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. இது வந்து ரூம் டைப் தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் வைக்கக்குள்ளே உங்களுக்கு நல்லா பையனாக இருக்கும். இந்த அகாடமிலாம் நிறைய இருக்குது. சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரி உங்களுக்கு நிறைய அகாடமி இங்கே நிறையா இருக்குது. நிறையா பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃபிட்னஸ் சென்டர் வச்சுருக்காங்க, அகாடமி வச்சுருக்காங்க, ட்ரைனிங் சென்டர் வச்சுருக்காங்க, பியூட்டி ஃபால் சென்டர் வச்சுருக்காங்க. அதுமாரி நிறையா இருக்குது. இது நீங்கள் இந்த உங்களுக்கு எப்படி தேவையோ கமர்ஷியல் ரெண்ட்டுக்கு, எனக்கு ஒரு கடை வாடகை தேவைப்படுதுங்க, எனக்கு ஆஃபீஸ் டைப்பில் வேணும், இப்படி வேணும்னா அது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்மியான படி, செகண்ட் ஃப்ளோர் வந்து ரொம்ப தூரம் கிடையாது, கம்மியான படி. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான area Kumbakonam bus stand. Kumbakonam bus ஸ்டாண்டில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் ரோட்டில் உங்களுக்கு வந்து காமராஜர் ரோட்லேயே உங்களுக்கு மதுரம் நகர், அந்த மதுரா நகரில் உள்ள செகண்ட் ஃப்ளோர் தான் ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசஸாக பெருசாக இருக்கும். எல்லாமே கமர்ஷியலில் தான் ரெண்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே கமர்ஷியலில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு வேர் ஹவுஸ் டைப்புங்க, வேர் ஹவுஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வேர் ஹவுஸ்னால் மெடிக்கல் ஸ்டாக் பண்ணி வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஸ்பேஸ் இருக்குது. உங்கள் திங்ஸு பஸ் ஸ்டாண்டில் நான் ஒரு கடை வைக்கணும் அப்படிங்கும்போது இது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நார்த்து ஃபேஸிங்கு, கம்மியான வாடகை, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. ஏற்கனவே வந்து ஆஃபீஸ் தான் இருந்துச்சு. மேலே ஃபேன் ஆல்சோ அவைலபிள், ஃபேன் வந்துடுது. நல்ல ஸ்பேசியஸான கீழே வந்து ஃப்ளோர் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. வால் பெயிண்டிங் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்டிங் பண்ணால் மட்டும் போதுமானது. உங்களுக்கு பில்டிங் சூப்பர் பில்டிங், பில்டிங்கும் பக்காவாக இருக்கும். வாட்டர் கனெக்ஷன் உண்டு.
உங்களுக்கு. அது இல்லாமல் இபி கனெக்ஷன் எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து இங்கே ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சுங்க. ட்ராவல் ஆஃபீஸ் கூட வச்சுக்கலாம். நீங்கள் ட்ராவல் ஆஃபீஸ் எல்லாம் வச்சிங்கன்னா அமோகமாக இருக்கும். அருமையான ஒரு ஏரியா. ட்ராவல் ஆஃபீஸ் வச்சுக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு கன்வேவாக எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வச்சுக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் வந்துடுது. அட்டாச்சு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு வித் பாத்ரூமோடு வந்துடுது. வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். உங்களுக்கு two wheeler parking also available. Car parking, on road car parking அவைலபிளாக இருக்குது. டூ வீலர் ஷெட்டெல்லாம் இருக்குது. ஷெட்டுக்குள்ளே கூட நீங்கள் டூ வீலர் வச்சுக்கலாம். கீழே வந்து சேஃப் அண்ட் செக்யூரு கேமரா வச்சுருக்காங்க. சிசிடிவி கேமரா கூட அவைலபிளாக இருக்குது. அதனால் உங்களுக்கு டூ வீலர்லாம் இந்த ஏரியாவில் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் ரெண்ட்டு. எனக்கு இதேமாரி ஒரு ஸ்பேஸ் போதுங்க ஆஃபீஸ் வைக்கிறது மாரி. தேட்டா கே யாரோ கேட்டாங்க, உங்கள் நண்பர்கள் கேட்டால் கூட இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அருமையான ஒரு லொக்கேஷன். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான ஒரு லொக்கேஷனில் இருக்குது, முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.